நீண்ட ஆயுளுக்கான ரகசியத்தை நம்ம தேடி திரிகிற அதே வேளையில நூத்தி இருபத்தி நான்கு வயதான சீன மூதாட்டி அதற்கான ரகசியத்தை பகிர்ந்திருக்காங்க. என்னதான் ரகசியம், விரிவா பார்க்கலாம் வாங்க. உலகெங்கிலும் இருக்க விஞ்ஞானிகளும் சரி, கோடீஸ்வரர்களும் சரி, மனிதர்களுடைய வாழ்நாளை எப்படி நீட்டிப்பது அப்படிங்கிறது தொடர்பான பல ஆராய்ச்சிகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. ஆனா அப்படி மனிதர்களுடைய ஆயுட்காலத்தை தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னா அதற்குரிய தாரகை மந்திரம் நம்மளுடைய வீட்டு பக்கத்திலே இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளால ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாதுல. அதே போலதான் தற்பொழுது சீனாவை சார்ந்த கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி நீண்ட காலம் எப்படி உயிர் வாழ்வது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பாங்க. யார் இந்த பெண்மணி, இவங்க சொன்னா நம்ம நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வரலாம். ஆனா ஏன் இந்த விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பெண்மணி அவர்கள் தற்பொழுது வந்து அவர்களுடைய நூற்றி இருபத்தி நான்காவது பிறந்த நாளை சமீபத்துல தான் கொண்டாடி முடிச்சிருக்காங்களாம். அது எப்படி, இதெல்லாம் ஒருவேளை பொய்யா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் எழலாம். அதற்கான ஒரு தகவல் தான் இப்போ கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கியூ பெண்மணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சீனாவுல பிறந்திருக்காங்களாம். சரியா சொல்லணும் அப்படின்னா சீனாவுல அன்றைய காலகட்டங்கள்ல மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்த அந்த காலகட்டத்தின் பொழுதுதான் இந்த கியூ அவர்கள் பிறந்திருக்காங்களாம். இந்த விஷயத்தை உறுதி செய்யும் வகையில தான் சீனாவுல அவங்க பிறந்த டேட்டுமே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில அவங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் பார்க்க போனா நூற்றி இருபத்தி நான்கு வயதாகுது அப்படிங்கறத உறுதி செய்யப்பட்டிருக்கு. சரி, இப்போ அவங்களுக்கு நூத்தி இருபத்தி நான்கு வயதாகுதுன்னா அதன் மூலயமா நம்ம எப்படி நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். சீனாவிலேயே கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளை பார்த்த ஒரே பெண்மணி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரே இந்த கியூ அவர்களுக்கு தான் இருக்காம். அது மட்டும் இல்லாம இந்த கியூ அவர்களுடைய பேத்திக்கே கிட்டத்தட்ட அறுபது வயதாகுதான். இவங்களுக்கு நாற்பது வயதாக இருக்கும் பொழுதே இவருடைய கணவர் வந்து இறந்து போயிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம கியூ அவர்களுடைய மூத்த மகன் இறந்து போன காரணத்தினால மூத்த மகனுடைய குழந்தையையும் இந்த கியூ அவர்கள் தான் தொடர்ந்து பாதுகாத்து வராங்களாம். கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி தான் இவங்க இவங்களுடைய நூற்றி இருபத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தின் பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய தலைமுடியை அவங்களே பின்னிக்கிறாங்களாம். படிக்கட்டு ஏறி போகிறதுல இருந்து வாத்துக்கு தீனி போடுறதுல இருந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையுமே கியூ அவர்கள் தான் பாக்குறாங்களாம். இன்றைய காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு அவர்களுடைய சொந்த வேலைகளையே சொல்ல போனா இளைய தலைமுறையினர்களுக்கே அவருடைய வேலைகளை பார்த்து கொள்ள இயலாம போகுது. அதே காலகட்டத்துல நூற்றி இருபத்தி நான்கு வயதாகும் ஒரு மூதாட்டி அவர்களுடைய எல்லா வேலைகளையும் தவிர்த்து அவங்களுடைய வீட்டு வேலையும் செய்யறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம மூன்று வேளையும் நன்றாக சாப்பிடும் கியூ அவர்கள் ஒவ்வொரு வேளை சாப்பிட்ட பிறகும் நீண்ட தூரம் வந்து நடைப்பயிற்சியும் மேற்கொள்வாங்களாம். ரொம்ப சத்தான உணவுப் பொருட்கள், தானியங்கள் மற்றும் பன்றில உள்ள கொழுப்புகள் எல்லாத்தையுமே இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க நூத்தி இருபத்தி நான்கு வயது வரைக்குமே ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றி வரீங்க, இதற்கான காரணம் என்ன, உங்களுடைய நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ரொம்ப நம்பிக்கையோட என் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன், நம்பிக்கையோடு வாழ்வதுதான் நீண்ட ஆயுளுக்கான ஒரு தாரகை மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பார்த்த பல பேருமே நம்பிக்கை ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றி வாழ்ந்து வந்ததுதான் அவருடைய நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கருத்தை சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சு வராங்க.